ஒரு இடத்துல உக்காடுறாங்க. அப்போ சுந்தரி காக்கா சிண்டு குருவி கிட்ட,
நம்ம நிலைமைய பாத்தியா சிண்டு, நம்ம சொந்த காட்டை விட்டுட்டு வேற இடத்துக்கு பறந்து போய்கிட்டு இருக்கோம் உணவுக்காண்டி
அப்படின்னு அந்த சுந்தரி காக்கா சிண்டு குருவி கிட்ட சொல்லுது. அதுக்கு அந்த சிண்டு குருவி,
சுந்தரி அக்கா, நம்மளோட அம்மா அப்பா அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே இந்த உணவுக்காண்டி பக்கத்து காட்டுக்கு இடம்பெயர்ந்து தானே போனாங்க. நம்ம பறவைகள் இனத்துல எல்லாம் இப்படிதான் நடக்கும். காலநிலைங்களுக்கு ஏத்தாற் போல நம்ம மாறிதான் ஆகணும்க்கா
அப்படின்னு சிண்டு குருவி சொல்லுது. இப்போ அந்த சுந்தரி காக்கா, நீ
சொல்றது கரெக்டு தான் சிண்டு, நம்ம நிலைமை இப்படிதான் இருக்கு, என்ன பண்றது
அப்படின்னு அந்த சுந்தரி காக்கா சொல்லுது. சுந்தரி காக்கா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே பக்கத்துல இருந்த சேகர் காக்கா சுந்தரி காக்கா காதுல,
சுந்தரி, எப்பயும் போல விளையாட்டுத்தனமா வேடிக்கை பார்க்காம பக்கத்து காட்டுக்கு போறப்ப எந்த மரத்துல அதிக பழங்கள் இருக்கோ